விபத்தில் தலை துண்டித்து சம்பவ இடத்திலேயே பலியான பெண் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் கைது. கலைந்து போன மொட்டு ரணிலை ஆதரிக்கும் எம்பிக்கள். மலையகத்திலிருந்து மதகுரு ஒருவரால் யாழிற்கு அழைத்து வரப்பட்ட இளைஞருக்கு நேர்ந்த நிலை. யாழ் பருத்தித்துறையில் அடித்துக் கொல்லப்பட்ட இளைஞன் இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த கதி. வடகொரிய ஜனாதிபதியாக கிம் ஜாங் உன்னின் மகள் கசிந்த தகவலால் பரபரப்பு. திருமணமான பெண் மீது ஆசை நபர் செய்த சம்பவத்தால் அதிர்ச்சி. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த சொகுசு பேருந்துடன் மோதி மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரின் தலை உடலிலிருந்து துண்டிக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ அறிக்கைக்காக நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் சந்தேக நபரான சாரதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்தானது நொச்சியாகம பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த விபத்திற்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மற்றும் மனைவியே முகம் கொடுத்துள்ளனர். அத்தோடு ராஜாங்கனை யாய 15 வசிக்கும் 34 வயதுடைய பெண்ணே விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் குறித்த பெண் தனது கணவருடன் மோட்டார் சைக்கிளில் நொச்சியாகம நகரை நோக்கி பயணித்த போது இந்த விபத்துக்குள்ளானதாகவும் மற்றும் விபத்தில் கணவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தை அதிவேகமாக செலுத்தியதாலும் மற்றும் பேருந்து சாரதிக்கு வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனதாலும் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நொச்சியாகம போக்குவரத்து காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நொச்சியாகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சாரதியை நொச்சியாகமத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ச குடும்பம் மற்றும் ரணில் பற்றிய ரகசிய தகவல் ஒன்று தற்போது சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த தகவல் பற்றி மேலும் தெரிய வருகையில், கடைசி வரை மொட்டு மட்டுமல்ல, ராஜபக்ச குடும்பமும் ரணிலை ஜனாதிபதி வேட்பாளராக ஆதரிப்பதாகவே இருந்தது. ஆனால் நாமல் தன்னை பிரதமராக்க வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அதுதான் தடையாக இருந்த இடம். பாராளுமன்ற தேர்தலில் வெல்லும் கட்சிக்குத்தான் பிரதமர் பதவி என ரணில் கராராக சொல்லியுள்ளார். அந்த நிலைப்பாட்டிலிருந்து ரணில் மாறவே இல்லை. இதுவே இழுபறியாக இருந்த நிலையில் நாமலின் அம்மா சிரந்தி நாமலை பிரதமராக்க முடியுமா என ரணிலிடம் கேட்டிருக்கிறார். ரணில் வளமையாக சொல்வதையே சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான், அவங்களுக்குள் ஆதரவானவர்களை அழைத்து ரணிலை ஆதரிப்பதில்லை என கைதூக்க வைத்துள்ளார்கள். 19 எம்பிக்கள் இருந்துள்ளார்கள். அவர்களில் 2-3 பேரை தவிர அனைவரும் ரணிலை ஆதரிக்க வேண்டும் என பேசியுள்ளார்கள். அதை செவிசாய்க்க நாமல் தரப்பு இல்லாததால் தனி வேட்பாளரை போட உள்ளதாக சொல்லியுள்ளார். காரியவம்சம் கூறியதாக சமூக வலைதளத்தில் குறித்த பதிவு வைரலாகி வருகின்றது.
மலையகத்திலிருந்து மதகுரு ஒருவரால் யாழிற்கு அழைத்து வரப்பட்ட இளைஞன் ஒருவர் மர்மமான முறையில் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தில் ராஜரட்னம் சசிதரன் என்ற இளைஞனே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் குறித்த இளைஞன் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் 0779361354 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிய தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மரணம் தொடர்பில் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தின் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்களின் சேவையை இவ்வாறு நேற்று முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பருத்தித்துறை பகுதியில் கைது செய்யப்பட்ட இளைஞன் ஒருவர் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த பின்னர் போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சைக்காக பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரேத பரிசோதனையின் போது அதிக இரத்தப்போக்கு காரணமாகவும் உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட பலத்த சேதம் காரணமாகவும் பலத்த அதிர்ச்சியினால் மரணம் ஏற்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. வடகொரியாவின் அடுத்த அரசியல் வாரிசாக ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் மகள் ஜூ ஏ வரலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவின் உளவு நிறுவனம் ஒன்று வடகொரியாவின் அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இது தெரிய வந்துள்ளது. இதேவேளை வடகொரிய ஜனாதிபதி கிம் பொது இடங்களுக்கு தன் மகளையும் அழைத்து சென்று இப்போதே பயிற்சி அளித்து வருகிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வடகொரியாவின் ஜனாதிபதியாக 2011 பதவியேற்ற கிம் ஜனாதிபதி பொறுப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அணு ஆயுதம் மற்றும் ஏவுகணை சோதனைகளை நடத்தி அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு மிரட்டலும் விடுத்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றமை சர்வதேச ரீதியில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூரில் தன்னை திருமணம் செய்து கொள்ள மறுத்த பெண்ணை நபர் ஒருவர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான காணொலி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் 42 வயதான சப்னா யாதவ் என்ற பெண்ணை நரேந்திர பஞ்சாபி என்பவர் காதலித்து வந்துள்ளார். ஏற்கனவே திருமணமான சப்னா அவரின் காதலை ஏற்கவில்லை. ஆனாலும் தொடர்ந்து நரேந்திர பஞ்சாபி அவரை தொந்தரவு செய்ததால் போலீசில் புகார் அளித்துள்ளார். ஆனால் போலீஸ் நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கோபமடைந்த நரேந்திர பஞ்சாபி பூக்கடையில் வேலை செய்து வந்த அப்பெண்ணின் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததோடு தன் மீதும் பெட்ரோல் ஊற்றி அவர் தீ வைத்துள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் தீயை அணைத்து இருவரையும் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். தற்போது இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நரேந்திர பஞ்சாபி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அவர் கைது செய்யப்படுவார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.